வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா, அண்ணன் வந்து தர்மபுரி மாவட்டத்துலேருந்து மொரப்பூர்லேருந்து வந்திருக்காரு. ஒரு நாலு பெட்டி நமக்கு ஆல்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தார். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தார். நானும் அண்ணன் பண்ணி கொடுக்குறேண்ணே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு நமக்கு இன்றைக்கி தான் டைமே கிடச்சது. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி ஆர்டர் வந்து இப்போவே புக்கிங் பண்ணுறாங்க நமக்கு. அதனால் வேலை அர்ஜென்ட்டாக இருக்கிறதுனால நம்மளால் எதுவுமே பண்ண முடியலண்ணா அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் காலையில் வந்துடுறேன், எனக்கு எப்படியாச்சும் வந்து இந்த நாலு பெட்டி மட்டும் பண்ணி கொடுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டார். சரி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெட்டியுமே வந்து ரொம்ப வந்து டேமேஜாக இருந்துச்சு. அது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா வந்து நான் புது பெட்டியே எடுத்துக்கலாண்ணா அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணா எனக்கு வந்து அந்த அளவுக்கு வசதி இல்லை, எனக்கு வந்து இது மட்டும் பண்ணி கொடுங்க எப்படியாச்சு, பசங்களாக சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்டார். அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு பார்த்துட்டிங்கன்னா வந்து எல்லாமே ஸ்க்ரூ பண்ணிவிட்டு எல்லா பக்கத்துக்குமே பார்த்துட்டிங்கன்னா ஆணி ஸ்க்ரூ எல்லாமே வேக்ஸ் வச்சுட்டு நல்லா டைட் பண்ணியாச்சு. எங்கெங்கே சப்போர்ட் லூஸாக இருந்துச்சோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் வச்சாச்சு. அவர் தான் வந்தது அண்ணன் பாருங்கள், முகத்தை கூட காமிக்க மாட்டேன்றாரு, வந்து கிளம்பிட்டார். பாருங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பஃபிங் பண்ணிவிட்டு எந்த பக்கத்தையும் ஸ்க்ரூ தட்டுப்படாத இருக்கிற மாதிரி பழைய ஷீட் எதுவுமே வந்து அதில் வந்து மேலே எடுத்துகிட்டு வந்த ப்ளைவுட் எல்லாமே எடுத்துகிட்டு புதுசாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ஸ்க்ரூ ஆணி எல்லாமே போட்டு பெட்டியை வந்து டைட் பண்ணியாச்சு. இது மாதிரி ரொம்ப கண்டிஷன் வந்து லோவாக இருக்கிற பெட்டியை வந்து விட்டுருங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஆல்டேஷன் பண்ணினீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பீடிங்கு, அலுமினியம் ஷீட்டு, கிளாத்துன்னு சொல்லிட்டு எல்லாமே ரேட்டு கூட வருது. அதனால் நீங்கள் புது பெட்டியை எடுத்துக்கலாம். இருந்தாலும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற பெட்டி இருந்துச்சுன்னா ஏதோ வச்சு பண்ணலாம். ஒரு ரெண்டு வருஷத்து பெட்டி, மூணு வருஷத்து பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்து பெட்டிலாம் வந்து எப்படி வந்து இவ்வளோ மோசமாக விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியல. அந்தளவுக்கு கொஞ்சம் பெட்டி கொஞ்சம் பாதுகாப்பாக, ஏன்னா முதல் போட்டு எடுக்கிறீங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. பெட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா மெட்டல் பேஸ்ட் போட்டுட்டு இருக்கிற வந்து ஸ்க்ரூ ஹோல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து எல்லாமே பட்டி பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா ரொம்ப ஜாஸ்தியான வேலை. புது பெட்டி ஈஸியாக வேலை செஞ்சிடலாம். பழைய பெட்டி வந்து எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து டைமும் நம்மளுக்கு இல்லை. ஏன்னாவே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஆடி மாதம் சீசன் இப்போன்றதுனால எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போவே ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. பெட்டி எல்லாமே வந்து ஃபைனல் பண்ணிகிட்ருக்காங்க. கீழே இதுக்குமே வந்து கட்டைக்கு கூட போல்டு போட்டுட்டு நம்ம வந்து நம்ம புது பெட்டி எப்படி போதோ அதேமாதிரி தான் பழைய பெட்டியுமே பண்ணுறோம். பாருங்கள், பழைய பெட்டின்றதே தெரியாத அளவுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்டிக்கு ப்ளூ கலரு, ரெண்டு பெட்டிக்கு வந்து பிளாக் கலர் கேட்டிருக்காரு. புது பெட்டி எப்படி இருக்கோ அதேமாதிரி தான் வந்து நம்ம பழைய பெட்டியுமே வந்து ரெடி பண்ணுறோம். ஏதாச்சும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா பாருங்கள். இது வந்து பழைய பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து பழைய பெட்டினே தெரியும். மற்றபடி வந்து சைடில் இருந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெட்டியுமே வந்து அடையாளமே தெரியாது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் எல்லாமே வந்து பெயிண்ட் போட்டு எல்லாமே காஞ்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் இதை சில்வர் பார்டர் போட்டுட்டு நம்ம வந்து கொடுத்துடலாம். இது மாதிரி வந்து ஆல்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கிறப்போ உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா வந்து சீசன் இல்லாதப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஆர்டர் கம்மியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து காலைல எடுத்துகிட்டு வந்தார் அண்ணா, ஒரு நாலு மணிக்கெலாம் எடுத்துகிட்டு போயிட்டார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி ஒன்பது மணி வாக்கில் வந்தார். நாலு மணிக்கெலாம் வந்து எடுத்தார். பெட்டியோட எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. பெட்டி எல்லாமே ஏற்றி அண்ணனுக்கு வந்து கொடுத்தாச்சு மொரப்பூருக்கு. Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய செட்டுக்காரங்களுக்கும் மைக் செட் நண்பர்களுக்கும் வந்து இதை வந்து ஷேர் பண்ணி.